போதும். இறை தூதர் வந்துட்டா தான் ஒரு தொழு ஒண்ணு நோன்பு வைக்கணுங்கிற சட்டம்லாம் வரும். இறை தூதரை வராத காட்டுல காட்டுவாசிகள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்க இந்த விஷயத்துல இவ்வளவு கரெக்டா இருந்தா அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். கல்லு மண்ணு கழுத குதிரையை வணங்காம ஒரு சூப்பர் பவர் தான் ஒருத்தர் இருக்கிறாங்கிற அளவோடு நம்பி மூத்தா போயிருந்தான்னு சொன்னா அவனை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். அது போதும். அவன்கிட்ட இருந்து அதான் அவனுடைய தூதர் அறிவு தான் அவனுக்கு இருக்கிற தூதர். மனுஷ தூதர் எல்லாம் அனுப்பல. அப்படியான ஒன்று அவங்க செய்வாங்க. ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த சாபியன்கள்ங்கிறவங்களுடைய ரெண்டாவது கேரக்டர் வந்து சில தவறுகள் இருக்குல்ல, நம்ம அறிவே தவறுன்னு சொல்லும், அந்த மாதிரி தவறுகள்ல இருந்து விலகிக் கொள்வார்கள். திருடுவது அறிவு, இறை தூதர் வந்துதான் திருடு தவறுன்னு சொல்லணுமா? இறை தூதரை ஏத்துக்கிறாத நாடுகள் எல்லாம் திருட்டுக்கு தண்டனை கொடுக்காம இருக்கானா? திருட்டு தப்புன்னு எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல. திருடுவது குற்றம் இருக்கிறதுனாலதான் இஸ்லாமிய நாட்டிலையும் தண்டனை, Islam த்தை எதிர்க்கிற நாட்டிலையும் தண்டனை, கம்யூனிஸ்ட் நாடுகள்ல தண்டனை, முதலாளித்துவ நாடுகள்ல தண்டனை, அது செக்குலரிசம் மதச்சார்பற்ற நாடுகள் இருந்த அந்த நாடுகள்லையும் திருட்டுங்கிறது தண்டனைக்குரியது, கற்பழிப்பு தண்டனைக்குரியது, சீட்டிங் பண்றது, ஏமாத்துறது, மோசடி பண்றது தண்டனைக்கு உரியது, பொய் சொல்றது கேவலமான தப்பு, தண்ணி அடிக்கிறது தப்பு, இது மாதிரி சில இதெல்லாம் இருக்கும்ல, விபச்சாரம் பண்றது தப்பு. இந்த மாதிரி அறிவு கொண்டே தப்பு என்று செய்கிற காரியங்களை விட்டு விலகி இருப்பார்கள். வேற மற்ற தப்புலாம் தெரியாது. தொழுகிறது இப்ப விதத்தெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் அவங்களுக்கு விளங்காது. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அது மாதிரி ஒருத்தர் ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் ஒருத்தர் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்ற பெயர்ல ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சந்திக்கிறார்கள். எப்ப சந்திக்கிறார்கள் என்று கேட்டா, அவங்க இறை தூதர் ஆகுறதுக்கு முன்னாடி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாற்பது வயசுக்கு முன்னாடி, நாற்பது வயசுல இறை தூதர் ஆகுறாங்க. நாற்பது வயசுக்கு முன்னாடி அவரோட தான் கான்டாக்ட் வைக்கிறாங்க. அவரு அவங்களுக்கு பிடிக்கல, அந்த கல்லு மண் இதெல்லாம் பிடிக்கல, இவர் நல்ல ஆளா இருக்கிற, கரெக்டா பேசுறாரு, ஒரு கடவுள் நல்லா சொல்றாரு அப்படிங்கிறதுனால அந்த அந்த கொள்கையில இயற்கையாக ஈர்ப்பு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி அவரை சந்திக்கிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபல என்சில் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் வஹ்யு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்படுவதற்கு முன்னால், இறை தூதராக ஆவதற்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி இது. அப்ப கத்தம இலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ரத்தன் ஃபீஹா லஹமுன், அவர் வந்தவுடனே என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தட்டுல இறைச்சி வச்சு இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கொடுக்குறாங்க. யாருக்கு? ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் அப்படிங்கிற அந்த பெரியவருக்கு கொடுக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அபா யகுல மின்ஹா, ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் ஆவலானா ஒரு சாதாரண ஒரு முகமது, அப்துல்லாவுடைய மகன் முகமது, அவ்வளவுதான். அவங்க கொடுத்தோன்னு என்ன பண்றாருன்னு கேட்டா சாப்பிட மாட்டேன்டார். ஏங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்க வந்து விக்கிரகங்களுக்கு இதை போய் அறுக்கிறீங்க, விக்கிரகங்களுக்கு அறுக்கிற உணவை நான் சாப்பிடுறவன் கிடையாது. அதான் அந்த சமுதாயத்துல விக்கிரகங்களுக்கு அறுப்பது அல்லாஹ்வை தவிர யாருக்கு ஒல ஆக்குல இல்லாமா இல்லாம் மிம்மா விக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி எதை அறுக்கிறீங்களோ அதை மட்டும்தான் நான் சாப்பிடுவேனே தவிர வேற வேற விக்கிரகங்கள் ஆட்கள் பேர்லாம் சொல்லி நீங்க அறுத்தீங்கன்னா அதை தொடவே மாட்டேன், எடுத்துட்டு போங்கன்ட்டார். ரசூலுல்லாஹ் கொடுத்து சாப்பிட மாட்டேன்ட்டார். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாயத்தில் உள்ளவங்களா இருக்கிறதுனால அந்த சமுதாயத்தின் வழக்கப்படி அறுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறார். வஹி வர்றதுக்கு முன்னாடி ஊர் உலகத்துல எப்படி நம்ம நடப்போம்? இப்ப நம்மளே இந்த Quran Hadhees ஞானம் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? கத்தம் ஓதணும்ல, நூலு ஓதணும்ல, தெரிய முந்தி அதானே செய்வோம். ஊர்ல என்ன இருக்கு அதானே செய்வோம். அந்தந்த ஊர்ல என்ன பழக்கம் இருக்கு அதுதான் மார்க்கம்னு செய்வோம். அல்லாஹ்வுடைய ரசூலும் அந்த ஊர் வழக்கப்படி தான் செஞ்சிருப்பாங்க. எல்லாத்தையுமே வஹி வந்த பிறகுதான் அவங்க கரெக்டா இருக்கணும், அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க நினைத்து கொண்டு தொட மாட்டேன்ட்டார். அப்ப ஏகத்துவ கொள்கையில கரெக்டா இருக்கிற ஒருத்தனா இருந்தால் வஹி வந்து இதை சொல்லித்தரவே தேவையில்லை. அது சொல்ல வர்றேன். சார்பான சிந்தனை இருந்தாலே சொல்லு, இது எப்படி இதை நான் அர்த்தமா அல்லாஹ்வுடைய அல்லாஹ் படைச்சதுக்கு எப்படி வேற ஆள் பேரை சொல்லுவேன் அப்படின்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா? இறைவன் வஹி வராம இறை தூதர் வந்து சொல்லிக் கொடுக்காம அவனவனுக்கு கொடுக்கிற அறிவை கொண்டே இது வழங்க முடியுதா இல்லையா? இந்த சம்பவம் வந்து சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறதை பார்க்கிறோம். அதனால அல்லாஹ்வை தவிர வேற ஆள் பேரை சொல்லி அறுக்கிறது என்பது இயற்கைக்கு எதிரானது, பகுத்தறிவுக்கு எதிரானது. ஒரு இறை தூதர் வந்து சொல்லி தந்தா தெரியுங்கிற அளவுக்குள்ள கடினமான மேற்று கிடையாது, சாதாரண மேற்று. இதை வந்து இறை தூதர் வந்திருக்கிற சமுதாயத்துக்கு வழங்கல. இறை தூதரை ஏற்றுக்கொள்ளாத ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைலுக்கு வழங்கின ஒரு விஷயம் யாருக்கு வழங்கல? Islam த்துல ஆதிவாசின்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறான்? இங்க இருந்து ஆடு மாடெல்லாம் நேர்ச்சை பண்றானுங்க, தர்காவுக்கு நேர்ச்சை பண்றானா இல்லையா? முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், நாங்க Islam த்துல ஆதிவாசிங்கிறா, நாங்க எத்தனை பாரம்பரியமா வந்திருக்கிறோம்னு பெருமை அடிக்கிறா. ஒரு ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைலுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துன்னு சொல்லிக்கிறவனுக்கு தெரியல. எவ்வளவு வெக்கப்படுற விஷயம்னு பாருங்க. அதுக்காக இந்த சம்பவம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, லா அக்ரஃபில் Islam, Islam த்துல அக்ருங்கிறது கிடையாதுங்கிறாங்க. அக்ருன்னா என்ன தெரியுமா? அதுக்கு விளக்கம் அந்த அறிவிப்பாளர் அப்துல் ரஸாக் அவர் அறிவிக்கிறார், அவரே சொல்றாரு, கானு யாக்கிரூன இந்தல் கபரி பக்கரத்தன் அவசாத்தன், கபரு கிட்ட போய் வைத்துக் கொண்டு ஒரு ஆட்டையோ அல்லது மாட்டையோ அறுப்பார்கள். அறியாமை காலத்துல மூணு நோக்கத்துக்கு அறுப்பாங்களாம். ஒண்ணு என்ன செய்வான்னு கேட்டா, அந்த ஆட்டை கொண்டே கபரு கிட்ட அறுத்தம்னு சொன்னா அந்த கபராளி இறந்து போனார்ல, அவர் வந்து அவருக்கு அந்த வாகனமா யூஸ் ஆகுமா. அர்த்தம்னா அந்த ஆட்டு மாட்டை கொண்ட அர்த்தம்னா அவர் எழுப்ப போடும்போது என்ன செய்வாராம், அதை ஏறிக்கிட்டு ஜம்முன்னு சவாரி செஞ்சு போவாராம் அப்படின்னு நினைத்து கொண்டு கபரு கிட்ட கொண்டு போய் இன்னைக்கு இருக்க கிராமத்துல கோழி அனுப்புவாங்க கூடவே, கோழி துணையா இருக்குமா அவருக்கு? அதாவது ஜன பிரேதத்தை தூக்கிட்டு போகும்போது ஜனாசாவை இறந்து போனவருடைய உடலை கொண்டு போகும்போது கூடவே கபர்ல கொண்டு கோழியை போட்டு புதைக்கிற ஊர்கள்லாம் உண்டு.
முஸ்லீம்கள் நான் சொல்றேன், கோழியை கொண்டு போய் புதைக்குமா உள்ளக்கைய, எதுக்குன்னு கேட்டா துணைக்கும், அது துணையா நிக்குமா, அது ஒரு உயிரினத்துக்கு தனியா சிங்கிளா கிடக்க மாட்டாராம். இந்த மாதிரி எல்லாம் கிறுக்குத்தனம் பண்றாங்களே, இது ஜாகிலியா அபூஜஹல் கூட்டம் செஞ்ச வேலை இது. அவங்க செஞ்சிருக்காங்க இந்த வேலையை. அதை பதினாலு நூற்றாண்டே திருந்தலைவன் அந்த வார்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அவன் செஞ்ச வேலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தடுத்து இருக்கிறாங்களோ அதையே கபர் கிட்ட போய் செய்யறான். ஒண்ணு அதுக்கு செய்வான், அல்லது நல்லடியார் பெரியார்னு சொல்லி சில பேரை ஏற்றுக்கொண்டு அவங்க கபர்ல கொண்டு போய் செய்யறது எதுக்குன்னு கேட்டா அவர்களுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி. ரெண்டு விதமா வந்து அது மாதிரி செஞ்சிருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம். அப்ப இதை வந்து அபுதாவுதுல வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அஞ்சாவது Hadhees ஆக இதை பார்க்கிறீங்க. அதனால வந்து அல்லாஹ்வை தவிர யார் பேரை சொல்லி அறுக்கிறது குற்றம், வேற யாருக்காக அறுத்தாலும் குற்றமாயிரும். அல்லாஹ்வை உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழிக்கு மாற்றமாயிருங்கிறது விளங்கிக்கணும். அடுத்தபடியாக இன்னொரு வணக்கம் இருக்கிறது. வணக்கத்துல இதெல்லாம் வணக்கம்னு தெரியாத விஷயங்கள், இதெல்லாம் நம்ம வணக்கம்னு விளங்குறது இல்ல. அதாவது தொழுகை வணக்கம்னு விளங்கி இருக்கிறோம்ல, நோன்பு வணக்கம்னு விளங்கி இருக்கிறோம்ல, அந்த மாதிரி விளங்காத சில வணக்கங்கள் இருக்கிறது. அதை விளங்கிட்டா தான் நம்ம ஈயாக்க நஅபுதுல உண்மையாளரா இருக்க முடியும். அடுத்த வணக்கம் என்னன்னு கேட்டா சத்தியம் செய்தல். இது வணக்கம் எத்தனை பேருக்கு தெரியும்? சத்தியம் செய்யறது இருக்க, சத்தியமிட்டு ஒரு காரியத்தை சொல் ஒரு செய்வதாக உறுதிமொழி தருவது. இந்த சத்தியம் செய்தல் என்பதை Islam வந்து வணக்கம் என்று சொல்கிறது. சத்தியம்னா என்ன? என்ன சத்தியம் எதுக்கு செய்வோம்? இப்ப நான் ஒரு ஆளுக்கு ஒரு பொருளை தருவதாக வாக்களிப்பேன், அல்ல கடனை வாங்கிடுவேன்னு வைங்களேன், வாங்கிடுவேன் கடனை. எப்ப தருவேன்னு அவர் கேட்பாரு. ஒரு ஒரு மாசத்துல தந்துருவேன். நிச்சயமா தந்துருவேன் இல்லைன்னு கேட்பாரு. தந்துருவேன், நாங்க பேச மாறக்கூடாதுங்க அப்படின்னு கேட்பேன். கேட்பாரு அவரு. நான் என்ன சொல்லுவேன்? அல்லாஹ் மேல ஆணையா தந்துருவேன். சத்தியம் எப்ப தேவைப்படும்? நம்ம சொல்வது அடுத்தவன் நம்பாத ஒரு நேரத்துல நம்ம என்ன செய்வோம்னு கேட்டா அல்லாஹ் மேல சத்தியமா நான் உனக்கு தந்துருவேன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நானும் நீனும் பேசிக்கிறதுக்கு வந்து அல்லாஹ் சாட்சியா இருக்கான். நான் உன்னை ஏமாத்துறதா இதை பொய்யெல்லாம் சொல்லல. ஒரு மாசத்துல தருவேன்னு சொல்லி சொன்னது பொய் சொல்லவில்லை. நான் என்னை உன்னையும் படைச்ச இறைவனை சாட்சியாக்கி சொல்கிறேன். நான் சொல்வதில் பொய்யனாய் இருந்தால் அல்லாஹ் என்னை தட்டிக்கட்டும். அந்த தைரியத்தை நான் அல்லாஹ்வுடைய பேரை பயன்படுத்தி சொல்றேன். ஒரு அந்த வாக்குமூலத்துக்கு அர்த்தம் அது. சத்தியத்துக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, அல்லாஹ் மேல சத்தியம் சொன்னா நீங்க சரின்னு கேட்டுக்கிறீங்க இல்லையா? அதாவது நான் வந்து உங்கள்ட்ட கடன் கேட்கிறேன், நீங்க எனக்கு தர்றீங்க, எப்ப திருப்பி தர்றீங்கிற விஷயத்துல நான் ஒரு சத்தியம் பண்றேன். சத்தியம் பண்ண என்ன பண்றீங்க நீங்க? சரிங்க, அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணிட்டா விட்டுருங்க, அதை நான் நீங்க தந்துருங்க, வலியுறுத்த மாட்டேங்கிறோம். அதே மாதிரி ரெண்டு பேருக்கு தகராறு, இது ஏன் இது இது அடிச்சுக்கிறாங்க, இது ஏன் இதுங்கிறான் ஒருத்தன், இல்ல இல்ல ஏன் இதுங்கிறான், ஒரே ஒரு பொருள், ரெண்டு பேரும் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன செய்வோம்? அல்லாஹ் மேல சத்தியம் தான். அவன் என்ன செய்வான்? அல்லாஹ் மேல சத்தியமா ஏன் இதுன்றுவான். அப்ப நம்ம என்ன செய்வோம்? அடுத்தவன் வந்து வாய் திறக்கக்கூடாது. எவன் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சத்தியம் பண்ணிட்டான்னு சொன்னா அடுத்தவன் வாயை முடிக்கணும். சத்தியம் பண்ணிட்டு இல்ல அல்லாஹ் பாத்துக்கிறோம், நீ எடுத்து நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்கடா, அதுக்கு மேல உள்ள நீ அனுபவிச்சுக்கடான்னு விட்டுறணும். அப்ப அந்த சத்தியம் பண்ணின உடனே நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, பிரதிவாதி வந்து வாபஸ் வாங்கிக்கிறான். ஒரு காரியத்தை யாருக்கு சொந்தம், அதுக்கு எல்லாத்துக்கும் சத்தியம் பண்ணிடக்கூடாது. ரெக்கார்டு இல்லாட்டி தான் சத்தியம் எப்ப வரும்னு கேட்டா ரெக்கார்டு இல்லாட்டி தான். இது என்னுடைய உன்னுடைய சண்டை இருக்குது, அவன் கிளீனா ரெக்கார்டு வச்சுக்கிறான், அவனுடைய தான் காட்டுவதற்குனா ரெக்கார்டு அள்ளி போடுறான். இப்ப எவனும் சத்தியம் செய்ய தேவையில்லை. என்னடா சத்தியம், ரெக்கார்டு இருக்குல்லடா, பட்டா அவன் பேர்ல இருக்குல்ல, பத்திரம் இருக்குல்ல, அப்புறம் என்ன அவன் இதுன்னு சொல்ற அப்படின்னு கேட்டுருவோம். ரெக்கார்டு இல்லைங்கிற ஒரு கட்டத்துல தான் என்ன செய்யணும், பொசிஷனை யார் கையில இருக்கிறதோ அவன்கிட்ட போய் சத்தியம் செய்ய சொல்லணும். பொசிஷன் இருக்கிறவன் சத்தியம் பண்ணணும், பொசிஷனை கேட்கிறவன் சத்தியம் பண்ணக்கூடாது. பொசிஷனை கையில வச்சுக்கிறவன் சொல்லணும், இது என்கிட்ட ஆதாரம் இல்லை, ஆனா இப்ப என் கையில இருக்குது, இது என்னுடைய, இதுக்கெல்லாம் என்ன ரெக்கார்டா வச்சுக்கிற முடியும்? வீட்டுக்குன்னா பத்திரம் வச்சிருப்பீங்க, வீட்டுக்குன்னா ஏதாவது பட்டா வச்சிருப்பீங்க, இது என்னுடைய இதுங்களுக்கு என்ன ரெக்கார்டு இருக்கு?